மா மா விளம் மா காய். இந்த பிரிவு சமஸ்கிருத இலக்கண புலவர்கள் போன்றவர்கள் கணப்படி பிரித்தபடி அமைந்த சந்தம். ஐந்து சீர் போல பிரித்திருக்கிறார்கள். ஆனால் இதனை எந்த பதிப்பிலும் இப்படி கணப்படி பிரிக்கவில்லை. ஆனாலும் இப்படி பிரித்தால் சாதாரணமான ஒரு ஓசை வருகிறது. அந்த ஓசையை இப்பொழுது கேளுங்கள். மகித தமம்ச தாமுப மகேந்திர தடாகமிதம் திரமு ருகாரி தம்குண பரேண விதாரிய சிலாம் ஜனன எனாபி ராமகு நதாம மகேந்திரபுரே மகதி மகேந்திர விஷ்ணுகிருஹநாம முராரி கிருஹம் பலவ ரிசைவி டாதுல புபவ நமே சிவிரும் தலைவ ரெனும டாதுச யுதாவி முறைதவரும் நிலையூர் ருவர்சி பாரிசு டனேர திர நெகிழும் அலைவ லரோயி வையது புமாற்ற கிளனருளாய். சம்பந்தர். எய்யா வென்று தானவர் ஊர்முன் எரி செய்த மையார் கண்டன் மாதுமை வைக்கும் திருமேனி செய்யான் வெண்ணீர் அணிவான் திகழ்வர் பதிபோலும் பொய்யா நாவின் அந்தணர் வாழும் புறவம் மே.